எதுவுமே உலகத்துல காரணம் இல்லாமல் காரியம் இல்லை.
ம்.
எல்லாம் விதிப்படி நல்லா நடந்துட்டு இருக்குது. ஆனா இது வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு இப்ப இருக்கிற நாலேஜும் பவரும் பத்தாது.
ம். இது சம்பந்தமா நம்ம படிக்கிறதே கிடையாது.
அதுக்கு அதனாலதான் இந்த உலகம் இவ்வளவு நிக்குது. இப்ப என்ன கம்மி இருக்குது?
ம்.
எல்லாருக்கும் எல்லாமே இருக்குது இல்லைங்களா?
ம்.
படிக்கணுமா? ஓரளவுக்கு படிச்சுக்கிறாங்க.
நம்ம இருந்த காலத்துல அட்வான்ஸ்டா இருக்கு.
அட்வான்ஸ் ஏன்னா பாருங்க, ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி, ஐம்பது வருஷம்னு ஒரு வச்சுங்களேன், அதுக்கு முன்னாடி இவ்வளோ டெக்னாலஜி கிடையாது, இவ்வளோ விஷயங்கள் எல்லாம் கிடையாது இல்லைங்களா? ஆனாலும் உடம்பு ஆரோக்கியமா இருந்தது, மக்களோட இணக்கம் நல்லா இருந்தது, எல்லாமே சுகமாக இருந்தாங்க, நோய் நொடி கிடையாது. இன்னைக்கு எல்லாமே நிறைஞ்சிருச்சு, பிரச்சனையும் வியாதியும் நிறைஞ்சிருச்சு. பேர் இல்லாத வியாதியெல்லாம் ஏகப்பட்டது வந்துருச்சு.
ஆமா.
அவங்களா புதுசு புதுசா ஒரு புயலுக்கு பேர் வைக்கிற மாதிரி வச்சுட்டு இருக்கிறாங்க இப்போ. ஆச்சுங்களா? இதாக தான் இருக்கணும். ஒரு சிலருக்கு கண்டே பிடிக்க முடியல,
ஆமா.
எல்லாமே மாறிடுச்சுங்க. அப்போ இது எல்லாமே மாற்றணும் அப்படின்னா அதுக்கு நம்ம ஒவ்வொருத்தரோட ஒத்துழைப்பும் அவசியமாக தேவைப்படுது.
ம். ம். ம்.
அப்போ நம்ம நாமளா இருக்கிறதுக்காக முயற்சி செஞ்சாவே போதுமானது.
ம்.
அப்போ நம்ம ரியலைஸ் பண்றோம், அது இந்த மெடிடேஷன் ஹெல்ப் பண்ணும். உலகத்துல எல்லாருமே என்ன சொல்றாங்க, ஏதாவது தியானம் கத்து, எந்த தியானமாவது கத்துங்கன்றாங்க இல்லைங்களா?
இப்ப அப்படி ஆயிட்டாங்க ஜனங்க.
ஜனங்க ஆயிட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரி ப்ரெஷர், ஏதோ ஒரு பக்கம் தியானம் கத்துக்காங்க.
ஜனங்களுடைய பார்வை பார்வை வந்து தியானத்தின் மேல அதிகமா போகுது.
ஆனா நம்ம கத்துக்கிற தியானம் வந்து மனம் சம்பந்தப்பட்டது.
ம்.
தியானம்னாவே மனம் சம்பந்தப்பட்டதுதான்.
ம். ம்.
ஆனா மனசுங்கிறது என்னங்கிறது கிளீனா தெரியாத வரையும் மனசை சரி பண்ண முடியாது.
மனசுனா என்ன?
மனசு என்ன, இப்ப உடம்புன்னு வச்சுங்களேன், உடம்புன்னா ஒரு எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் சேர்ந்தது ஒரு வண்டி.
ம். ம்.
உடம்புன்னா ஐம்புலன்கள், மெய் வாய் கண் மூக்கு செவி.
ம். ம்.
மெய்னா இந்த மொத்த உடம்பு, கண்ணு காது மூக்கு வாய் கை கால், இது எல்லாமே சேர்ந்தது ஐம்புலன்கள் சேர்ந்தது ஒரு உடல்.
ம். ம்.
தனித்தனியா எடுத்தா என்னோட கண்ணு, என்னோட மூக்கு, என்னோட வாய், என்னோட கை, மொத்தமா சேர்ந்தா என்னோட உடம்பு இல்லைங்களா?
ம்.
அப்போ ஒரு உடல் அப்படின்னாவே அது ஐம்புலன்களும் சேர்ந்தது.
ம்.
எனக்கு உடம்பு சரியில்லைங்க அப்படிம்பீங்க. ஸோ ஒருத்தர் சொல்றான்னு வச்சுங்களேன், அப்படியான்னு சொல்லிட்டு போக மாட்டாரு.
ம்.
உடம்புக்கு என்னன்னு கேட்பாரு, எந்த பார்ட்டு பிளே வந்து எஃபெக்ட் ஆயிருக்குதுன்றதுக்காகத்தான்.
ம். ம்.
எனக்கு இடுப்பு வலிங்க, கால் வலி, மூட்டு வலி, அந்த உடம்புல அது ஒரு பார்ட் இல்லைங்களா?
ம்.
அதே மாதிரி நம்ம ஆத்மான்னு பார்த்தோம், ஒரு உயிர், சோல், ஸ்பிரிட், ஆவி எல்லாம் ஒரே அர்த்தம் தான்.
ம்.
அப்போ அந்த உடம்புல ஐம்புலன்கள் சேர்ந்தது ஒரு உடல் போல, உயிர்னா மூணு ஆத்மாக்கு வந்து ஸ்பிரிச்சுவல் பவர்ன்றாங்க.
உயிர்ல மூணு பாகமா பார்ட் இருக்குதா?
மூணு பார்ட் இருக்குது. ஆமா, உயிர்ல மூணு பார்ட் இருக்குது
உயிர்ல மூணு பார்ட் இருக்கு. நீங்க என்னங்க எபிசோட்ல ஒன்னு ரெண்டு பார்ட் மாதிரி உயிர்ல மூணு பார்ட் இருக்குங்கிறீங்க?
கண்டிப்பா. ஏன்னா அதுவே ரொம்ப பாயிண்ட் ஆஃப் லைட், அது அதை விட ஒரு மைனூட்டானது உலகத்திலே கிடையாது. அந்த இதுலயும் மூணு பார்ட்டு, மனம், புத்தி, சன்ஸ்கார் அப்படின்னா சுபாவம்.
மனம், புத்தி, சுபாவம்.
சுபாவம் இல்லைங்களா?
ம்.
அப்போ மனம் என்பது எண்ணங்களை உருவாக்குற ஒரு சக்தி.
ம்.
பாசிட்டிவ் நினைக்கும், நெகட்டிவ் நினைக்கும், நெசசரி அன்னெசரி, தேவையானது தேவையில்லாத எல்லாமே நினைக்கும்.
ம். ம். அது மனசோட வேலை.
மனசோட வேலை உருவாக்குறது தான், நம்ம அடக்கக்கூடாது இல்லைங்க.
ம். ம்.
நிறைய பேர் அடக்கிறதுக்காக தியானம் சொல்லிட்டு நிர்சங்கல்ப ஸ்திதி அப்படிம்பாங்க.
சமாதி நிலை அப்படின்னு.
சமாதி நிலை அப்படிங்கிறதோட அர்த்தமே வேற, அது சூப்பர் கான்சியஸ் ஸ்டேஜ் அது இல்லைங்களா?
ம். ம்.
அப்போ இங்கே வந்து என்னன்னா மனசு எண்ணங்களை உருவாக்குதுன்னா புத்தி அதை உருவாக்கப்பட்ட எண்ணங்களை தீர்மானிக்கும்
மனசுல எண்ணங்களை உருவாக்குது, அதை புத்தி தீர்மானிக்குது.
தீர்மானிக்குது.
ம்.
இப்போ உனக்கு ஒரு எனக்கு மனசே சரியில்லைங்க, மனசு காலையிலேருந்து ஒரு மாதிரியா இருக்குதுன்னு இப்படித்தான் சொல்லுவான்.
ம்.
ஒரு தவறு செய்கிறாங்க, இட கூடமா இருக்காங்கன்னு வச்சுங்களேன், உனக்கு மனசு ஏன்டா இப்படி இருக்குன்னு கேட்க மாட்டாங்க, உனக்கு புத்தி இருக்குதான்னு கேட்பாங்க.
ம். ம். புத்தி ஏன்டா அப்படி போச்சுன்னு கேட்பாங்க.
உனக்கு ஏன்டா புத்தி இப்படி வேலை செய்யுது, ஏன் இப்படி போச்சு அப்படி கேட்பாங்க.
ம். ம்.
அப்படின்னு புத்தியோட வேலைன்னா தீர்மானிக்கிறது இல்லைங்களா?
ம். ம்.
அப்போ என்ன தீர்மானிச்சனோ இந்த உடல் மூலமாக ஆக்ஷன்ல வரும், ப்ளஸ் ஆனாலும் சரி மைனஸ் ஆனாலும்.
ம். ஓ, மனசுல என்ன வேணா வரலாம், ஆனா அதை தீர்மானிக்கிற புத்தி, அதனாலதான் புத்தி ஏன்டா போச்சுன்னு கேக்குறாங்க.
என் புத்தி அப்படி கேட்கறேன், ஏன்னா தீர்மானிக்கிறது அதுதான் இல்லைங்களா?
பிரமாதம். ம். ம்.
மனசு ஒரு குழந்தைன்னா புத்தி தான் அம்மா.
அம்மா. ம்.
மனசு குழந்தை ஒரு பிளேடு வச்சுட்டு இருக்கோ, அதுக்கு தெரியாது நாலேஜ், இதுக்காக கையில ஏதாவது காயம் பட்டுடுமேன்ட்டு.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, வேற ஒரு பிஸ்கட்டோ ஏதோ ஒரு சாக்லேட்டோ ஏதோ ஒன்று கொடுத்து அதை டைரெக்டாக போடணும்னா போடாதது, உன்னை கொடுக்கும்போது அது போட்டுட்டு இதை பிடிக்கும்.
அதை வாங்கிக்குவாங்க. ம். ம்.
அப்போ நம்ம மனசுக்கு புதுசாக ஒரு நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்கும்போது பழசு விட்டுட்டு புதுசு பிடிச்சிக்கும்.
ம். பிரமாதம்.
அந்த புதுசுன்னு என்னன்னு தெரிஞ்சாதான் பிடிக்கும்.
ஆமா.
புதுசே கொடுக்காத பழசையே கொடுத்துட்டு இருந்தா பிளேடு கத்தி அருவாள் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தான்னு வைங்க, அது என்ன பண்ண அப்புறம் மனசுக்கு அதே மாதிரி தான் பாதிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டு அப்பாடான்னு உட்காந்துக்குது, என்ன பண்றதுன்னே தெரியாது இப்போ இல்லைங்களா?
வெட்டு காயம்தான். ம்.
அப்போ அந்த புத்திக்கு வந்து என்னன்னா கொஞ்சம் கொஞ்சமா புத்தி வந்து கிளீன் அண்ட் கிளியர் அப்படிம்பாங்க.
ம்.
தெளிவாகவும் இருக்கணும், சுத்தமாகவும் இருக்கணும்.
ம்.
இப்போ க தண்ணின்னு வச்சுங்களேன், கொல கலங்களாக இருந்தால் ஒன்றுமே தெரியாது. அதே ஒரு கொஞ்சம் நேரம் கழிச்சுன்னா தெளிவாகும் போது கீழே என்ன இருக்குன்னு தெரியுது.
ம்.
அப்போ எல்லாம் தெரிய வருது. அப்போ புத்தியில வந்து நம்ம வினாடியில நமக்கு கிளீன் அண்ட் கிளியரா இருக்கும்போது எந்த மாதிரி சூழ்நிலை பிரச்சனையா இருந்தாலும் தெளிவுபடுத்த முடியும் அப்படின்னா ஜட்ஜ் பண்ண முடியும், குழப்பிக்க வேண்டியதே இல்லை சரிங்களா?
ம். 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 ம்.
அப்போ நல்ல விஷயங்கள் எடுத்து நான் இந்த உடல் மூலமாக ஆக்ஷன்ல செய்யும் போது அது நல்ல காரியமா இருக்கும்போது அது எனக்கும் பிறருக்கும் பாதிப்பு வந்து ஏற்படுத்தாது, சுகத்தை கொடுக்கும்.
ஓ.
இன்னொன்று பந்தனத்தை உருவாக்காது,
ஓ, பாண்டேஜ் கிரியேட் பண்ணாது.
பாண்டேஜ் கிரியேட் பண்ணாது, ஆல்ரெடி இருக்கிறது கிளியர் பண்ணி விட்டுரும் இல்லைங்களா?
ம். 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 ம்.
அதுதான் இந்த ராஜயோக மெடிடேஷன்ல ஒரு பெஸ்ட், ஒரு நல்ல உயர்ந்த நாலேஜுங்கிறது இதனால தான்.
ஒரு சந்தேகம். இப்போ இந்த ஐந்து புலன்கள்லாம் நமக்கு தெரியுது, கண்ணு, காது, வாய் எல்லாம் தெரியுது. மனம் புத்தியை எப்படி டிஃபரன்சியேட் பண்றது, எப்படி வித்தியாசப்படுத்தி புரிந்து கொள்வது, இது மனம்தான், இது புத்தி தான், இப்படி புரிந்து கொள்வது?
இப்போ மனசு அப்படின்னா பொதுவாகவே அது எண்ணங்களை உருவாக்குறது தான், புரிஞ்சுக்கொள்ளணும்னா ரியலைஸ் பண்றது தான்.
ம்.
இப்போ பாருங்களேன், உங்களுக்கு கீதையில எல்லாம் காட்டியிருப்பாங்க, ஸ்ரீகிருஷ்ணன் வந்து இந்த இந்த மாதிரி அங்கே நடக்கிற காட்சிகள் எல்லாம் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது திருதராஷ்டிரனோட சாரதி இல்லைங்களா, அவருக்கு வந்து அந்த திவ்ய திருஷ்டி கொடுப்பார்.
திருதராஷ்டிரனுக்கு. சாரி. ம். ஆமா.
அர்ஜுனன் கூட இந்த கண்ணால என்னை பார்க்க முடியாது, தெய்வீக பார்வை வேணும்பா இல்லைங்களா.
ம். ம். ம்.
அப்போ அது மாதிரி இங்கே கூட இந்த ஸ்தூல கண்ணாலெல்லாம் நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியாது, ஒரு லிமிட் வரையும்.
ஓ! ம்.
ஏன்னா இது சூட்சமம், இந்த உடம்பு ஸ்தூலம், மேலோட்டமா இல்லை, உள்ளுக்குள்ள என்ன இருக்குதுனாலும் ஸ்கேன் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிடும் இல்லைங்களா.
ம். ம். ம்.
அவ்வளோ பிரெயின்ல அவ்வளோ அக்யூரேட்டா என்ன இருக்குதுன்னு வரையும் தெரியும் இல்லைங்களா.
ம். ம்.
ஆனால் இன்னைக்கு வரையும் மெடிக்கல்லையும் சயின்ஸ்லையும் வந்து உயிரை பார்க்கறதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணி ஒன்றும் கண்டுபிடிக்க முடியல இல்லைங்களா.
வாய்ப்பே இல்ல. இதுவரைக்கும் பிடிக்கவே இல்ல. ம்.
ஒருத்தர் இறக்குற தருவாயில வந்து வெயிட் போடுறாங்க, எவ்வளோ கிலோ இருக்கிறாருன்னு உடம்போட வெயிட்டு. அந்த உயிர் போன பின்னாடி பார்க்குறாங்க, அது ஒருத்தர் இரநூத்தம்பது கிராம்ன்றாரு, ஒருத்தர் நூறு கிராம்ன்றாங்க, ஒருத்தருக்கு ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. ஆனாலும் எதுவும் ஐடென்டிஃபை பண்ண முடியல.
ம்.
ஏன்னா அதை பற்றி நாலேஜ் இல்லாத நமக்கு என்னதான் கலக்கிட்டு இருந்தாலும் தெளிவு வராது. அதில் ஒரு துளியாவது நமக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்கணும்.
உண்மைதான். ஒருத்தர் உயிரோட ஒருத்தர் உயிரோட இருக்கும்போது உ- உயிரோட இருக்கும்போது தண்ணிக்குள்ள முழுகிடுறாரு. உயிர் போச்சா அந்த பாடி மிதக்குது.
ம் அப்போ எப்படி இருக்கும்போது உள்ளே போனது அப்போ மிதக்குது.
ம். ம்.
அப்போ ஈஸியாக வந்து இப்படித்தான் ரியலைஸ் பண்ண முடியும். அப்படியே உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா இந்த மெடிடேஷன்ல டெப்த்தில் போங்க, உங்களுக்கு எல்லாமே தெரிய வரும்.
பிரமாதம்.
இப்போ நமக்கு இங்கிருந்து அந்த சைடு என்ன இருக்குதுன்னா நான் இங்கிருந்து அவ்வளோ தூரம் போகணும், இங்கிருந்து அவ்வளோ தூரம் தெரியும்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் என்ன தெரியும்னா அங்கே வரையும் போகணும், அதுக்கப்புறம் இன்னொரு சைடு என்ன தெரியணும்னு அங்கே வரையும் போகணும்.
ம். ஆமா.
இந்த மொத்தத்தையும் தெரியணும்னு இதை கடந்து நான் மேலே போகணும்.
மேல போகணும். ம்.
அப்போ மேலே இருந்து பார்த்தா எல்லாமே தெரியும்.
ஆமா.
நான் கீழேயே ரூம்குள்ளே உட்காந்துக்கிட்டு எனக்கு எல்லா இடமே தெரியும்னா இது எப்படி சாத்தியம்? இது அதெல்லாம் மொபைலை பார்க்குற மாதிரி இல்லை, இல்லை அதுவும் நெட் இல்லைன்னா அதுவும் தெரியாது.
ம்.
எல்லாம் விதிப்படி தான் இயங்குது.
அப்போ என்னை தெரிஞ்சுக்க நான் எனக்குள்ள போய் ஆகணும்.
என்னை தெரிஞ்சு எனக்குள்ள போகணும்னா அதை ரியலைஸ் பண்ணாவே போதும். ரொம்ப சிரமப்பட்டுக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்.
கடவுள் வந்து ரொம்ப எளிமையாகத்தான் புரிய வைக்கிறார். ஏன்னா அந்த புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை நமக்குள்ள இருக்குது.
ம். ம்.
நான் ஞாபகப்படுத்தினா போதும், இமர்ஜ் ஆயிடும்.
ம். ஓ! ம்.
இப்போ காலேஜ் படிக்கிறீங்க, ஸ்கூல் படிக்கிறீங்கன்னா அது படிச்சு முடிச்சு ஒரு முப்பது நாற்பது வருஷம் ஆயிடுச்சு, ஒருத்தரை மீட் பண்ணிக்கவே இல்லை. ஏதோ ஒரு இதில் மீட் பண்ணுறோம். அப்போ ஒருத்தர் பார்க்குறாரு, உங்களை எங்கேயோ பார்த்தமா இருக்குதே அப்படின்றாரு. அப்புறம் இவருக்கும் ஆமாம் நானும் உங்களை எங்கே பார்த்துரு என்னன்னு அப்புறம் அப்படி இப்படியே பேசுகிறாங்க. பேசும்போது நீங்கள் எங்கே படிச்சீங்கிறது வந்து நிற்குது.
ம்.
ஓஹோ இந்த காலேஜில் நானும் படிச்சேன், அப்புறம் உங்கள் பேர் இதுவானா, ஆமாம் அப்படின்னா. அதுக்கப்புறம் அவ்வளோதான்.
ம்.
அதுக்கப்புறமா மீதியெல்லாம் ஞாபகப்படுத்தணும்னு அவசியம் இல்லை.
தானா வந்துரும்.
மீதி என்னெல்லாம் மொத்தமாக மூணு வருஷம் நாலு வருஷம் என்ன படிச்சு என்னென்னலாம் பண்ணாங்களோ மொத்தம் ஞாபகம் வந்துடும் இல்லைங்களா.
ஆமா.
அப்போ அந்த இனிஷியல் பிக்கப் தான்.
ம்.
அப்போ கடவுள் ஞாபகப்படுத்தி ஞாபகப்படுத்தின்னு என்ன ரொம்ப டெப்த்தில் போயிடுச்சு நம்மளோட நான் யாருங்கிறதுக்காக.
ம். ம்.
அது சிந்தனை பண்ண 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 தானாகவே இமர்ஜ் ஆகிடும்.
ம்.
அது இல்லாத நம்மளோட சொந்த முயற்சி இல்லை, இங்கே இறைவனோட முயற்சியும் இருக்குது.
ஓ!
அவரும் நமக்கு ஹெல்ப் பண்றாரு. நம்மளை அம்போன்னு அப்படி விட்டுடல.
ம்.
எப்படி ஒரு பெரிய ஆள் ஆகுற வரையும் ஒரு அப்பா அம்மா அந்த குழந்தைங்களை தாங்கி அவங்க செய்யறதெல்லாம், குழந்தைங்களுக்கு என்ன சாப்பிடணும் இல்லை எனக்கு இந்த ட்ரெஸ் வேணும்னே தெரியாது.
ஆமா.
அப்போ அவங்களே பார்த்து பார்த்து செய்வாங்க. அது மாதிரி இறைவனும் நமக்கு தாயாக தந்தையாக இருக்கிறார் அப்படின்னா எல்லாமே செய்கிறார்.
ம். ம்.
எப்படி என்னை நான் புரிஞ்சுக்கிறேன்னு அப்படி அவரை பத்தி நான் புரிஞ்சுக்கிட்டேன்னா அந்த அவரு நம்ம கூட இருந்து வழி நடத்துறது எல்லாமே நம்ம அனுபவம் பண்ண முடியும்.
ம்.
இந்த இப்ப கேள்வி ஏகப்பட்டது கேட்டீங்க இல்லைங்களா, எதுக்குமே அவசியப்படாது.
ம். ம்.
ஏன்னா உங்களுக்கு ஒண்ணு பதில் தெரியாத வரையும் தான் எனக்கு கொஸ்டின் மார்க்கா நிற்கும்.
<laughs> ஆமா. ம்.
உங்களுக்கு பதில் தெரிஞ்சிருச்சுன்னா நீங்க ஒரு எக்ஸாம் எழுதுறோம், டஃப்பான கொஸ்டின் பேப்பரு, ஆனா அதுக்கு எனக்கு பதில் தெரியும், அதனால பார்த்தோன்னா ஒரே சந்தோஷம் தான் வரும்.
ஆமா.
ஆனா இன்னொருத்தர் எழுதுறாரு, அது ரொம்ப ஈஸியான கொஸ்டின் பேப்பரு, ஆனா அவர் படிக்கல, ஆனா அதுலயே பார்த்து டென்ஷன் ஆகுறாரு.
ம்.
அப்ப கொஸ்டின் பிரச்சனை இல்லை, நான் ப்ரிப்பேர் பண்ணது முக்கியம் இல்லைங்களா?
ம். அவரு பிரச்சனை. ஆமா. ம்.
கொஸ்டின் பேப்பர் டஃப்னா எல்லாருக்குமே டஃப்பாக இருக்கணும். நூறுக்கு நூறு வாங்கினவங்களும் இருக்கிறாங்க, பார்டர்ல பாஸ் ஆகாதவங்களும் இருக்கிறாங்க.
ம்.
அப்போ கொஸ்டின் பேப்பர் யார் வேணா கொடுக்கலாம்.
ம்.
இப்போ ப்ரிப்பரேஷன்ல தான் இருக்குது. வெளி சூழ்நிலை எப்படி வேணா இருக்கலாம், என்னை தயார் பண்ணிக்கிறதுல தான் இருக்கு.
ம். வெளி சூழ்நிலை எப்படி வேணா இருக்கலாம்.
எப்படி வேணா இருக்கு. அது நம்ம கண் ஏன்னா அது எதுவுமே நம்ம கண்ட்ரோல் இல்லை.
அது நம்மள பாதிக்காது. ம்.
எந்த மனிதரும் நம்ம கண்ட்ரோல் இல்லை, இயற்கை நம்ம கண்ட்ரோல்ல கிடையாது இல்லைங்களா?
ம். ம்.
அப்ப இந்த பிரபஞ்சமும் எதுவுமே நம்ம கண்ட்ரோல் இல்லை. அதிகபட்சமாக ஒருத்தரை மாத்தணும்னு நினைச்சாலும் அதுவும் முடியாது.
ம்.
ஏன்னா என் வண்டியே தாறுமாறா ஓடிட்டு இருக்குது, அங்க போய் டைரக்ஷன் கொடுத்து பார்த்து பாப்பா முன்னாடி பள்ளம் இருக்குதுன்னா அவன் அங்க பாக்குறதுக்குள்ள முதல் பள்ளத்துல நான் தான் விழுவேன்
<laughs>
இல்லைங்களா? அப்போ எனக்கு நல்ல ஓட்ட தெரிஞ்சு தயாரா இருந்தா இந்த டிரைவிங் ஸ்கூல் எத்தனை பேர் வச்சு என்ன படிக்கிறாங்க, சொல்லி கொடுக்குறாங்க. அது மாதிரி மற்றவங்களுக்கு நான் ரெடியானா யாருக்கு வேணா சொல்லி கொடுக்கலாம்.
ம். ம்.
அதனால எளிதாகவே நமக்கு என்னன்னா, நமக்கு இது ரியலைஸ் பண்ணும்போது நமக்கு யாருக்கு வேணா சொல்லி கொடுக்கலாம், எப்படிப்பட்டவங்களும் சரி பண்ணலாம்.
ம்.
ஆனா அவர்களோட ஒத்துழைப்பும் இருக்கணும்.
அதுதான் முக்கியம். ம்.
உடம்பு சரியில்லை, ரொம்ப மோசமா இருக்குதுன்னு டாக்டர்கிட்ட போறாரு. அவர் கரெக்ட் டைம்ல வந்துட்டீங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் லேட் ஆனா கூட நானே ஒன்றும் பண்ண முடியாது சொல்றாரு. அதுக்கப்புறம் சரி டாக்டர் எல்லாம் உட்காருங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் செக் பண்ணி மருந்து மாத்திரை எல்லாம் கொடுத்துட்டு உள்ள போயிட்டு வந்து பேஷண்ட்டை காணான்னு வைங்க.
ம்.
இந்த கொரோனா பீரியட்ல எல்லாம் போயிட்டு வரக்குள்ள ஒரு ஜம்ப் பண்ணி குதிச்சு ஓடியே போயிட்டாரு.
அப்ப அப்படிதான் இருக்கு.
அது வரல டாக்டர் கரெக்டு தான், ஆனா பேஷண்ட் ஒத்துழைக்கணும் இல்லை இல்லைங்களா?
அப்படிதான் ஆச்சு. அதான். ம்.
ஒருத்தர் பாருங்க, இதே மாதிரிதான் ஒருத்தர் ரொம்ப பிஸியா, அதனால அவருக்கு உடம்பு சரியில்லாதன்னு கூட பாக்குறதுக்கெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் அப்புறம் பாத்துக்கலாம்னு இது ஏகப்பட்ட புத்தி ரொம்ப அட்வான்ஸ் கேஸ் ஆயிடுச்சு.
ம். ம்.
அதனால அதுக்கப்புறம் வேற வழியே இல்லைங்கிறதுனால டாக்டர்கிட்ட போறாரு.
ம்.
டாக்டர்கிட்ட போயிட்டு டாக்டர் இப்படி ஆயிடுச்சுன்னு, ஏங்க இவ்வளோ தூரம் என்னங்க பண்ணீங்க, இத்தனை நாள் என்னங்க பண்ணீங்க, வர வேண்டாம்னா இவர் ஏதாவது சொல்றாரு, என்னங்க இதுக்கு மேல உங்களுக்கு என்னங்க அப்படி ஒரு பிஸியா இருக்குது, உங்க உடம்பு பார்த்துக்க வேண்டாவா அப்படின்னு. எல்லாம் ரெண்டு நாள் நீங்க தங்கித்தான் ஆகணும், வேலை இருக்குது என்னன்னா எனக்கு வேலை இருக்குன்னு நினைச்சீங்கன்னா போக வேண்டியது, அதுக்கப்புறம் திருப்பி இங்க வரவே மாட்டேன், ஒரு சூழ்நிலை உருவாகாது, என்ன ஒழுங்கா இருக்குதானே இருங்க என்ன.
ம்.
சரி சரி இருக்கிறேன். ரெண்டு நாள் எல்லாம் ட்ரீட் பண்ணி எல்லாம் செக்கிங் எடுத்து மருந்து மாத்திரை எல்லாம் கொடுத்து, இது நீங்க உங்களுக்கு பரவாயில்ல, நல்ல நல்ல மாத்திரை எழுதியிருக்கேன், உங்களுக்கு டென் டேஸில் ரிசல்ட் தெரியும், நல்லா சேஞ்ச் இருக்கும், அது உங்களுக்கு ஒன் வீக்லேயே உங்களுக்கு மாற்றத்தை உருவாக்கும், புரிஞ்சுக்க முடியுன்றார்.
ம்.
சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கொடுத்துறாரு. சரி இவர் வீட்டுக்கு வந்துடுறாரு. சரி ஒரு வாரம் கழிச்சு இடையில மீட் பண்ணிக்கிறாங்க. ஏதோ ஒரு ப்ரோக்ராம் பார்க்கும்போது இவரு வந்திருக்காரு. டாக்டர் கேட்குறாரு, ஆ சொல்லுங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னா, அதே மாதிரி தானே டாக்டர் இருக்குதுன்றாரு. என்னங்க இவ்வளோ காஸ்ட்லியான மெடிசன் கொடுத்துக்கிறேன், நான் இது மாதிரி ஏதோ எத்தனையோ கேஸ் வந்திருக்குது சரியாயிருக்கிறாங்க அப்படின்னு. அடுத்த கேள்வி என்ன கேட்பாரு, மாத்திரை எல்லாம் கரெக்டாக சாப்பிடுவீங்களா, டைம் டைம் சாப்பிடுவீங்க?
மாத்திரை சாப்பிட்றேன்.
இல்லை டாக்டர். ஏன்னா மாத்திரை சாப்பிட டைம் இல்லையா?
ம். ம்.
அப்போ இருந்து வேற வழி இல்லைன்னு எடுத்துட்டு வந்தாங்க, டைம் இல்லைன்னா அப்போ உலகத்தில் எல்லாமே வாங்க வருவாங்க. ஒரே டென்ஷனா இருக்குங்க, டிப்ரெஷனா இருக்குது, மனசே இது பண்ணுங்க, வீட்லயே ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க, வேலையிலும் பிரச்சனையா இருக்குது, என்ன பண்றதே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை குறைபாட வருவாங்க. வந்து அவங்களுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் எல்லாம் கொஞ்சம் சொல்லி சொல்லி வந்தாங்கன்னா அப்பாடா எனக்கு ரொம்ப நல்லா இருக்குங்கண்ணா, அது அப்படி அப்படியே கொஞ்சம் கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு வரவே இல்லை. என்னங்க ஆச்சுன்னா எனக்கு டைமே இல்லைங்க வரணும்னு, நான் வரணும்னு ஆசையா இருக்கு, டைம் இல்லைன்னு.
ம்.
ம் இன்னைக்கு தாகமா இருக்குது தண்ணி குடிச்சிட்டா வந்துட்டு அவங்க நினைச்சுக்கிறாங்க இனி எனக்கு வாழ்க்கையில தண்ணியே தாக எடுக்காதுன்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு நாளுக்கு அப்புறம் மேக்கப் பண்ணி எப்படி ஓட்டினாலும் அதுக்கப்புறம் தாகம் எடுக்கும் அப்படின்னு தெரியாது.
ம். ம்.
அதனால தன்னுடைய அமைதி சந்தோஷத்துக்கு தானா எந்த ஒரு சாக்கு போக்கும் சொல்லக்கூடாதும்பார் கடவுள் வந்து.
ம். ம்.
என்னோட அமைதி சந்தோஷத்துக்கு நானே ஒரு சாக்கு போக்கு சொன்னேன், யாருக்காக நம்ம உழைக்கிறோம் இல்லைங்களா?
ம்.
உழைக்கிறதே சந்தோஷமா இருக்கிறதுக்காகத்தான். இன்னைக்கு வே படிக்கணும்னு நினைச்சாங்க படிச்சாங்க, வேலை கிடைக்கணும்னு நினைச்சாங்க கிடைச்சது, சம்பாதிக்கணும்னு நினைச்சாங்க சம்பாரிச்சாங்க, ஃபேமிலி அமையணும்னு நினைச்சாங்க அமைஞ்சது. இப்போ ஒரு பொருளாதார ரீதியில அந்தஸ்து இருக்குன்னு இருக்குது. அப்புறம் இது எல்லாமே வந்துருச்சு. இதெல்லாம் எதுக்காக? சந்தோஷம், நல்ல வாழ்க்கை அமைச்சுக்கணும்னு. அதை மட்டும் காணும்.
ஆமா, எல்லாம் இருக்குது, இது மட்டும் இல்லை.
இது எல்லாம் வந்துருச்சு. எதுக்காக இதெல்லாம் செஞ்சாங்களோ இதெல்லாம் இருக்குது. அந்த மெயின் ரீசன் இல்லை. அங்க அமைதி இல்லை, அன்பு இல்லை, சந்தோஷம் இல்லை, ஒரே டென்ஷனும் துக்கமும் எங்கெங்கேயோ போடுது இல்லைங்களா?
ம். ம்.
காரணம் என்னன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல் இல்லை இல்லைங்களா? வாழ்க்கைங்கிறது ஒரு நீண்ட தூர பயணம்.
ம்.
ஒரு டாக்டருக்கு படிக்கணும்னா கூட இருபது வருஷம் படிக்கணும் இல்லைங்களா?
ம்.
லாங் ப்ராசஸ் அது.
ஆமா.
அப்போ நம்ம எவ்வளோ வரையும் இருக்கிறோன்னு அது வேற விஷயம். ஆனால் இருக்கிற வரையும் நல்லா இருக்கணும் அப்படின்னா அதுக்காக நம்ம என்ன செய்யணுமோ அது செய்யணும் இல்லைங்களா?
ம்.
அப்போ நம்ம நல்லா இருக்கிறதுக்காக என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிறதுக்கு நமக்கு அந்த உடம்போட உணர்வு, சில பழக்கங்கள், அபிமானங்கள் விடாது.
ம். ம்.
நமக்கு எதிரியே நம்மளோட வீக்னஸ் தான்.
ம்.
அப்படிதான் இறைவன் நமக்கு சொல்லி கொடுக்குறாரு.
நல்லது, அருமை.